Hi friends, welcome to our channel. நாம் இன்றைக்கி Kara chutney வித் தோசை, அதுவும் அஞ்சு நிமிஷத்தில் எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு, வேலைக்கு போகிறவங்களுக்கு எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க இப்போது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த chutney செய்கிறதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். பெரிய சைஸ் வெங்காயத்தை வந்து நாலு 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 பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப சின்னதாக கட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. தக்காளி அதே மாதிரி நாலு பீஸாக போட்டுக்கோங்க. பத்து பல் பூண்டு, மூணு ரெட் சில்லி போ ரெட் சில்லி. இப்போது கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்து கண்ணாடி பதம் வர வரலும் நம்ம வதக்கிக்கலாம். இது கூடவே நம்ம வரமிளகா சேர்த்துக்கலாம். வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உரித்து வச்சுருந்த பூண்டு, கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரலும் வதக்கிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம வந்து இப்போவே ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போது இதை நல்லா வதக்கிட்டு ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டு ஆற விட்டுருங்க. இப்போ நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறத விட நம்ம வந்து கல் சட்டியில் வச்சு நம்ம கடைஞ்சி சாப்பிட்டோம்னா இன்னும் அரு டேஸ்ட்டு இதை விட அருமையாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் அப்படி தான் செஞ்சு கொடுப்பாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். இது வந்து நம்ம வெறுமே தோசை வச்சு சாப்பிட்றத விட பீட்ரூட் தோசையில் வச்சு சாப்பிட்டோம்னா இன்னும் அருமையாக இருக்கும். பீட்ரூட் தோசை ஊற்றி அது மேலே இந்த ப கார சட்னியை ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பீட்ரூட் தோசை எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நான் இந்த வீடியோ கீழே பின் பண்ணுறேன், வேணுன்றவங்க போய் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் போட்டுருங்க. Bye friends, have a nice day.